காவேரி ஆறு சேர, சோழ மற்றும் சிங்கள கடற்படை வீரர்களின் குருதியினால் சிவந்து போய் கடலில் கலந்து கொண்டிருந்தது. வீரர்களின் பிணம் ஆறு முழுவதும் மிதந்து கொண்டிருந்தது. கடற்போரை வெற்றிகரமாக முடித்துவிட்ட பிறகு பரதவன் குமரன், டால்தொபியாஸ், கடற்கரையின் வெற்றியை விரைந்து சென்று தெரிவித்துவிட்டு குன்றுத்துறைக்கு வா, நான் மற்ற நடவடிக்கைகளை கவனித்துவிட்டு வருகிறேன் என கட்டளையிட்டான். கடற்படையின் வெற்றியை தெரிவிப்பதற்காக டால்தொப்பியாஸ் மகிழ்ச்சியுடன் உடனே அங்கிருந்து செல்லலானான். தனது உபதலைவர்களுக்கு வேண்டிய அனைத்து கட்டளைகளையும் பிறப்பித்த பரதவன் குமரன் வெகுநேரம் கழித்து குன்றுத்துறைக்கு திரும்பினான். குன்றுத்துறைக்குச் சென்ற பரதவன் குமரன் வியந்து போயிருந்தான். அதற்கு காரணம் புகாரை முற்றுகையிட்டிருந்த இருங்கோவின் பெரும் படை காணப்படவில்லை. உடனே குன்றுத்துறை காவலனை அழைத்த பரதவன் குமரன், தரைப்போர் என்ன ஆனது? புகாரை முற்றுகையிட்டிருந்த இருங்கோவின் படையினர் ஒருவரை கூட காணவில்லையே என வினவினான். கோட்டை மதிலை தாக்க வந்த இருங்கோவின் படையை நமது படையினர் முறியடித்து விட்டனர். அவர்களை நமது படை விரட்டிச் செல்வதை இங்கிருந்து நான் கவனித்தேன். முழு தகவலை அறிந்து வரச் சொல்லி ஆள் அனுப்பியிருக்கிறேன் தலைவரே. வந்த பிறகு நிலைமை தெரிந்துவிடும். நல்லது வீரனே, டால்தொப்பியாஸ் வந்தால் காத்திருக்கச் சொல். டால்தொப்பியாசுடன் நானும் யுத்த களத்திற்கு புறப்படவிருக்கிறேன். வேண்டிய ஏற்பாடுகளை செய் என கூறிவிட்டு மீண்டும் காவேரி நதி சங்கமத்திற்கு சென்ற பரதவன் குமரன் சேதமடையாமல் இருந்த களங்களை மீட்கும் பணியை சிறிது நேரம் மேற்பார்வையிட்டவன் பிறகு தனது புரவியில் கிளம்பி சமர்க்களத்திற்கு செல்லும் ஆவலுடன் குன்றுத்துறையை நோக்கி புறப்பட்டான். ஆனால் அவன் குன்றுத்துறையை அடைவதற்குள் டால்தொப்பியாசின் உபதளபதி ஒருவன் அவனை எதிர்கொண்டான். அவனை பார்த்ததுமே பரதவன் குமரன், டால்தொப்பியாஸ் எங்கே எனத்தான் வினவினான். அவன் பதில் கூற வாயை திறந்தான். ஆனால் அதற்குள் முந்திக் கொண்ட பரதவன் குமரன், தரைப்போர் என்ன ஆனது? முழு விவரத்தையும் தெரிவி என அடுத்த கேள்வியையும் வினவினான். மகிழ்ச்சியுடனே, தரைப்போரில் நமது படை பெரும் வெற்றியை பெற்றுவிட்டது. இருங்கோவின் படை கிட்டத்தட்ட அழிந்து விட்டது. ஆனால் இருங்கோ, வேந்தன், யுவராஜன் ஆகியோர் சிறு படையுடன் தப்பிவிட்டதாக செய்தி கிடைத்திருக்கிறது. எஞ்சிய படையையும் அவர்களையும் விரட்டிக்கொண்டு நமது படை சென்றிருக்கிறது. நல்லது நல்லது, நானும் புறப்படப் போகிறேன் என சிலாகித்த பரதவன் குமரன், டால்தொப்பியாஸ் எங்கே? அவன் தயாராகிவிட்டான் தானே என வினவினான். கடற்படையின் வெற்றி தெரிவிக்கப்பட்டதும் படைத்தலைவர் Vaanavalli டால்தொப்பியாஸை அழைத்துக் கொண்டு வெண்ணிக்குச் சென்று விட்டார். எஞ்சிய படையினரையும் அவர்கள் அழைத்துக் கொண்டு சென்று விட்டார்கள். என்னிடம் தெரிவிக்காமல் கூட டால்தொப்பியாஸ் எதற்காக புறப்பட்டான்? நான் எப்போது புறப்படுவது என பரதவன் குமரன் வினவிய போது அவனது விழிகள் கோபத்தில் சிவந்து போயிருந்தன. அதை கண்ட தால்தொப்பியாசின் யவன தளபதி, டால்தொப்பியாசிற்கு பதில்தான் Vaanavalli என்னை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என பதிலளித்தான். உன்னை எதற்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள்? தரைப்போரின் வெற்றி செய்தியை தெரிவிப்பதற்காகவா? இல்லை தலைவரே, வேறெதற்காக? பரதவன் குமரனின் கேள்விக்கு பதில் கூற தயங்கினான் யவன தளபதி. தயக்கம் வேண்டாம், கேட்ட கேள்விக்கான பதிலை கூறு அதட்டினான் பரதவன் குமரன்.
அதிவேகமாகச் செல்லும் புரவிப்படையின் உதவியுடன் கரிகாலரும் வேளக்கார படைத்தலைவரும் புறமுதுகிட்ட இளங்கோவின் படையை விரட்டிச் சென்றிருக்கிறார்கள். மற்ற படைகளை உபபடைத் தலைவர்கள் டால்தொபியாஸ் மற்றும் திருக்கண்ணன் இருவரின் உதவியுடன் வானவல்லி வெண்ணிக்கு அழைத்துக் கொண்டு புறப்பட்டு விட்டார் என கூறியவன் மேற்கொண்டு கூற இயலாமல் அஞ்சியபடி நிற்கலானான். எதற்காக தெரிவித்த செய்தியை மீண்டும் தெரிவிக்கிறாய்? புகாரில் கடற்படை மட்டுமே இப்போது பாதுகாப்பிற்கு நிற்கிறது. கடற்படை மட்டுமா? ஆம், கடற்படையில் பாதி வீரர்களை நாம் இன்றைய போரில் இழந்துவிட்டோமே. எஞ்சியிருக்கும் படையையும் உங்களையும் தான் புகாரின் பாதுகாப்பிற்கு வானவல்லி இருக்கச் செய்துவிட்டு சென்றிருக்கிறார். நானுமா என ஏமாற்றத்துடன் வினவினான் பரதவன் குமரன். ஆம், இந்த கட்டளையை எக்காரணம் கொண்டும் நீங்கள் மீறக்கூடாது என்பது படைத்தலைவர் வானவல்லியின் ஆணை. சமர்க்களத்திற்கு சென்றிருக்கும் படை திரும்பி வரும் வரை புகாரின் காவல் தலைவராக உங்களை நியமனம் செய்திருக்கிறார். இதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று படைத்தலைவர் எப்படி நினைத்திருக்கலாம்? நான் இல்லாமல் போரா? வெகுண்டெழுந்தான் பரதவன் குமரன். படைத்தலைவரின் கட்டளையை நீங்கள் மீறும் பட்சத்தில் உங்களை சிறை செய்யவும் ஆணை பிறப்பித்துவிட்டே சென்றிருக்கிறார். என்னை கைது செய்யும் அளவிற்கு துணிச்சல் இருக்கிறதா உனக்கு? சிங்கள இளவரசனை பற்றி நமது ஒற்றர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். படைத்தலைவர் உறுதியாக கட்டளையிட்டு சென்றிருக்கிறார். புகாருக்கு காவல் நீங்கள்தான் என்று. நான் சமர்க்களத்திற்கு புறப்படுகிறேன் தலைவரே என கூறியவன் பரதவன் குமரனின் பதிலை எதிர்பாராமல் திரும்பி செல்லலானான். இத்தனை காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பெரும் போரில் தன்னால் ஈடுபட இயலவில்லையே எனும் வருத்தம் அவனை பெரிதும் வாட்டியது. அந்த ஏமாற்றத்தை அவனால் எளிதில் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. நெடுநேரம் வருத்தத்துடன் குன்றுத்துறையிலேயே தனிமையில் கழித்த பரதவன் குமரன் பிறகு தனது புரவியில் பட்டினத்திற்குள் சென்று பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனித்துவிட்டு உறுதி செய்த பிறகு மீண்டும் குன்றுத்துறைக்கு வந்து சேர்ந்திருந்தான். உயர்ந்த அந்த குன்றிலேயே அமர்ந்து கொண்டு வருத்தத்துடன் குருதியினால் சிவந்து கிடந்த குணக்கடலையும் பிணங்கள் மிதந்து கொண்டிருந்த காவிரியையும் மாறி மாறி ஆத்திரத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். மழை பெய்து கொண்டிருந்தாலும் மேற்கு வானமுகில் கூட்டம் மட்டும் சற்று விலகி வானம் சிவந்து போய் காணப்பட்டது. அன்று நடந்த போரினை நினைத்து கொண்டு மீண்டும் பார்வையை குணக்கடலையொட்டி ஓட்டினான். அப்போது அவனது பார்வையை நம்ப இயலவில்லை. வெகு தொலைவில் நூற்றுக்கணக்கான மரக்கலங்கள் புகாரை நோக்கி வந்து கொண்டிருந்தன. மீண்டும் பார்வையை மேலே திசைக்கு திருப்பினான். இன்னும் ஒரு நாழிகை பொழுதிற்கு மேல் வெளிச்சம் நீடிக்காது என எண்ணியவன் அவசர அவசரமாக அவனது அறையிலிருந்து வெளியே ஓடி வந்து தனது உபதளபதிகளிடம், எதிரிகளின் இன்னொரு கடற்படை வந்து கொண்டிருக்கிறது, தற்காப்பு ஏற்பாடுகள் அனைத்தும் தயாராகட்டும், நமது கலங்களை உடனே தயார்படுத்துங்கள் என கட்டளையிட்டான். உடனே கடற்படை வீரர்கள் அனைவரும் விரைந்து செயல்படத் தொடங்கினார்கள். போதிய காலம் இல்லாததால் சோழர் கடற்படை தயாராவதற்குள் அவர்களின் கலங்கள் புகாரை சுற்றி முற்றுகையிட்டிருந்தன.
பொழுது மேற்கு வானில் சாய்ந்து விட்டிருந்ததால் அவர்கள் தாக்குதலை தொடுக்கவில்லை. மாலை மங்கிய ஒளியில் முற்றுகையிட்ட மரக்கலங்களை உற்று நோக்கினான். அனைத்திலும் சிங்கக்கொடி பறந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த பரதவன் குமரனின் உபதளபதிகள், ஒற்றர்கள் கூறிய தகவல் பொய்விக்கவில்லை. நாகத்தீவில் முகாமிட்டிருந்த சிங்கள அரசன் பெரும் படையுடன் புறப்பட்டு வந்து விட்டான் என்று பதறியபடி தெரிவித்தார்கள். பரதவன் குமரன் எந்த பதிலையும் தெரிவிக்காமல் சூழ்ந்து நின்ற மரக்கலங்களையே வெறிக்க வெறிக்க பார்த்து கொண்டிருந்தான். நமது கடற்படையில் ஒரு பகுதியை இன்றைய போரில் இழந்துவிட்டோம். இவர்களின் பெரும் படையை நாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம்? நமது தரைப்படைகள் அனைத்தும் புகாரிலிருந்து கிளம்பிவிட்டன. இந்நிலையில் அவர்கள் மட்டும் புகாரில் கால் பதித்தால் அடுத்த கணம் புகார் விழுந்துவிடும். தலைவரே, என்ன செய்வது? கட்டளையிடுங்கள். அப்போது பரதவன் குமரன் நம்பிக்கையுடனும் நிதானத்துடனும் தெரிவித்தான். அவர்கள் தரையில் கால் பதித்தால் தானே புகார் விழும். எத்தனை ஆயிரம் பேர் வந்தால் என்ன? நமது உடலில் உயிர் இருக்கும் வரை அவர்களால் புகாரை நெருங்கக்கூட இயலாது. அனைவரையும் நம் வாளினாலும் வேலினாலும் பலியிட்டு குணக்கடலுக்குள் வீசுவோம். பல்லாயிரக்கணக்கான வீரர்களை ஏற்றிக்கொண்டு போர் தொடுக்க புகாருக்கு வந்திருந்த சிங்கள இளவரசனின் படை கடற்படை அல்ல. அனைவரும் காலாள், புரவி மற்றும் வில் வீரர்களே. ஆயிரக்கணக்கான புரவிகளையும் அவர்கள் ஏற்றி வந்திருந்தார்கள். சமயத்தில் அவை கடற்படையைப் போன்று செயலாற்றும் வல்லமை இருந்தாலும் சோழ கடற்படையை அவர்கள் நேருக்கு நேர் கடலில் எதிர்கொள்ள அஞ்சினார்கள். அதிலும் குணக்கடல் முழுவதும் மிதந்து கொண்டிருந்த சிங்கள, சேர மற்றும் பாண்டிய நாட்டு வீரர்களின் பிணங்களை பார்க்க பார்க்க அவர்களுக்குள் அச்சம் தானாக தோன்றிக் கொண்டிருந்தது. பெரும் கடற்படையை தாக்கி அடித்த சோழர் கடற்படையை நேருக்கு நேர் எதிர்கொள்ள தயங்கிய சிங்கள இளவரசன் புதுத்திட்டம் வகுத்திருந்தான். அதிகாலை பொழுதிலேயே வீரர்கள் அனைவரையும் கரையில் இறக்கிவிட்டுவிட வேண்டும் என முடிவு செய்து கரையை நெருங்கினார்கள். ஆனால் திடீரென்று அவர்களின் மீது பொழிந்த எரி அம்புகளை அவர்களால் எதிர்கொள்ள இயலாததால் அனைவரும் கடலுக்கே மீண்டும் திரும்பினார்கள். அதிகாலை இருளில் சிங்கள கடற்படை மேற்கொண்ட மேலும் சில முயற்சிகளை முறியடித்திருந்தான் பரதவன் குமரன். பொழுது விடிந்தது. பரதவன் குமரன் இரவு பொழுது முழுவதும் தீவிரமாக பணிபுரிந்து மீண்டும் படையை தயார்படுத்தி காவேரி குணக்கடலுடன் சங்கமித்துக் கொண்டிருந்த சங்கமத்திற்கு அருகில், அதாவது குன்றுத்துறைக்கு அருகிலேயே தனது படையை அணிவகுத்து நிறுத்தியிருந்தான். சிங்கக் கொடியுடன் வந்திருந்த சிங்கள களங்களை பார்த்த உடனே அக்களங்களை பற்றியும் அதில் இருக்கும் வீரர்களை பற்றியும் ஒரு முடிவுக்கு வந்திருந்தான் பரதவன் குமரன். வருகை தந்திருக்கும் களங்கள் அனைத்தும் சமர்க்களங்கள் அல்ல. அவை அனைத்துமே வீரர்களை தாங்கி பயணிக்கும் சாதாரண களங்கள். ஆதலால் அவர்களை விரட்டுவது ஒன்றும் பெரிய காரியமல்ல என நம்பிக்கை கொண்டான். ஒற்றர்கள் 15,000 வீரர்கள் என்று தகவல் தெரிவித்திருந்தாலும் உண்மையில் அக்களங்களில் எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள் என்று இவனுக்கும் தெரிந்திருக்கவில்லை. நேற்றைய தாக்குதலில் பரதவன் குமரனும் தனது கடற்படை பலத்தில் பாதியை இழந்திருந்தான்.
புகார் காவல் வீரர்கள் அனைவரும் இருங்கோவின் படையை விரட்டிக் கொண்டு சென்று விட்டார்கள். ஆதலால் போதிய படைவலிமை இல்லாமல் கையறு நிலையில் தவித்தான் பரதவன் குமரன். கைவசம் இருக்கும் படையைக் கொண்டு சிங்களப்படை நேருக்கு நேர் மோதினால் அவர்களை கடலுக்குள் ஒரு கை பார்த்து விடலாம். ஆனால் அவர்கள் விலகிச் சென்று கலங்களில் இருக்கும் வீரர்களை கீழே இறக்கிவிட்டு தரைமார்க்கமாக போர் தொடுத்தால் புகாரின் நிலை என்ன ஆவது என சிந்திக்கையில் அம்மா வீரனின் மனதை திகில் கவ்வவும் செய்தது. ஆனால் பரதவன் குமரன் எண்ணியதை போன்று சிங்கள வீரன் எந்த முடிவையும் எடுத்திருக்கவில்லை. சோழ கடற்படையை நேருக்கு நேர் எதிர்கொண்டு அவர்களை முறியடித்துவிட்டு புகாருக்குள் நுழையலாம் என தனது பெரும் படையின் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் படையை பரதவன் குமரனை நோக்கி நகர்த்தினான். மழை இல்லாத குணக்கடலின் அலை சீற்றத்தில் சிங்கள பெரும்படை பரதவன் குமரனை நோக்கி நகர்ந்து வந்தது. ஆழம் தெரியாமல் நீருக்குள் காலை விடுவது எப்படி முட்டாள்தனமோ அதே போன்றே புகார் கடற்பரப்பின் தன்மையை அறியாமல் கரையை நெருங்குவது புத்திசாலித்தனம் இல்லை என்பதை உணர்ந்த சிங்கள இளவரசனும் கரைக்கு வெகு அருகில் படையை முன்னெடுக்காமல் கரைக்கு அருகில் நின்று கொண்டிருந்த பரதவன் குமரனுக்கு தொலைவில் கலங்களை நிறுத்தியபடியே அம்புகளை தொடர்ந்து எய்யலானான். கேடயத்தை உயர்த்திச் சோழ வீரர்கள் அவ்வம்புகளை தாங்கிக் கொண்டார்கள். அருகில் நெருங்கி வரட்டும், மரக்கலங்களை கொண்டு மோதச் செய்து அவர்களை வேல் வீரர்களுடன் அதிவேக தாக்குதல் ஒன்றை தொடுக்கலாம் என முடிவு செய்தே அமைதி காத்தான் பரதவன் குமரன். பரதவன் குமரன் எண்ணியதை போன்று எதுவும் நடைபெறவில்லை. சிங்களப்படை வீரர்கள் தொடர்ந்து தொலைவில் நின்றபடி அம்புகளை மட்டுமே எய்து கொண்டு தாக்கலானார்கள். ஒரு சாமப்பொழுது கடந்ததும் அவர்கள் எரியம்புகளை வீசத் தொடங்கினார்கள். பரதவன் குமரன் கலங்களை பின்னோக்கி நகர்த்திக் கொண்டான். அவர்களின் கலங்கள் சற்று நெருங்கி வந்தன. தொடர்ந்து நிதானமாகவே எரியம்புகளை சிங்களக் கலங்கள் வீசிக்கொண்டிருந்தன. அவர்களின் செயல்பாட்டிலிருந்து அவர்களின் திட்டத்தை அறிந்து கொண்டான். இனியும் தாமதிக்கக்கூடாது என்பதை உணர்ந்த பரதவன் குமரன் கையிலிருந்த வாளை உயர்த்தினான். வாளினை உயர்த்தியவன், வீரர்களே தயாராக இருங்கள் என கட்டளையிட்டுக் கொண்டே கையினை கீழே இறக்கினான். அவன் கையை இறக்கிய அடுத்த கணம் குன்றுத்துறை மற்றும் கடற்கரைக்கு அருகில் நிலை கொண்டிருந்த இரண்டு பிரம்மாண்ட தூண்களிலிருந்து எரியம்புகளும் பாறை கற்களும் பறந்து வந்து சரமாரியாக சூழ்ந்திருந்த சிங்கள கலங்களின் மீது விழத் தொடங்கின. சிங்கள கலங்களின் பாய்கள் எரியம்புகள் விழுந்ததால் தீப்பற்றின. பாறை கற்கள் விழுந்ததால் கலங்கள் உடைந்து மூழ்கவும் தொடங்கின. அணிவகுத்து நின்ற சிங்களப்படை சிதறத் தொடங்கியது. இதுதான் தக்க சமயம் என்பதை உணர்ந்த பரதவன் குமரன் முன்னேறுவோம் என கட்டளையிட்டான். சோழ கலங்கள் நெருங்கியதும் தூண்களில் இயங்கிக் கொண்டிருந்த வளைவிற்பொறி மற்றும் கல்லெறி கவன் ஆகியவை நிறுத்தப்பட்டன. விரைந்து வந்த சோழர் படை சிதறியிருந்த சிங்கள கடற்படைக்குள் முழுவதுமாக ஊடுருவி தாக்கத் தொடங்கினார்கள். சிங்கள வீரர்களும் பதில் தாக்குதல் தொடுத்தாலும் சோழர்களிடமிருந்த வெறி மற்றும் வேகம் ஆகியவை இல்லாத காரணத்தால் சிங்கள வீரர்களின் எண்ணிக்கை குறையத் தொடங்கியது. சிங்களர்கள் பதில் தாக்குதல் தொடுக்க எந்தவித சந்தர்ப்பத்தையும் அளிக்காமல் பரதவன் குமரன் ஊடுருவி தாக்கிக் கொண்டிருந்தான். போரின் போக்கு மாறிக்கொண்டிருப்பதை கண்ட சிங்கள இளவரசன் விரைந்து தற்காப்பு நடவடிக்கையில் இறங்கினான். சோழர்களுடன் நேருக்கு நேர் போரிட்டுக் கொண்டிருந்த கலங்களை மட்டும் விடுத்து மற்ற கலங்களை உடனடியாக பின்வாங்கச் செய்தான். உடனடியாக அவர்கள் பின்வாங்கியதால் பெரும் படை குமரனின் தாக்குதலிலிருந்து தப்பி பிழைக்க நேர்ந்தது. நடுக்கடலுக்குள் விரட்டிச் சென்று தாக்குவது ஆபத்து என்பதை உணர்ந்த பரதவன் குமரனும் அவர்களை விரட்டிச் செல்லாமல் தனது படையை மீண்டும் ஒருங்கிணைத்து அவர்கள் கரையை நெருங்காத அளவிற்கு மீண்டும் அணிவகுத்து நின்று கொண்டான். அன்றைய நாளின் உச்சிப்பொழுது வரை மீண்டும் சிங்களப்படை பரதவன் குமரனின் படையை நெருங்கவே இல்லை. மேலும் ஒரு நாழிகை பொழுது விரைந்து கடந்து கொண்டிருந்தது. பரிதி உச்சிக்கு வந்த அடுத்த கணம் சிங்களப்படை மீண்டும் பரதவன் குமரனை நோக்கி நகரத் தொடங்கியது. அப்படை குமரனை நெருங்க நெருங்க அவை மூன்றாக பிரியத் தொடங்கின. பிரிந்த மூன்று படையில் ஒன்று மட்டுமே பரதவன் குமரனை நோக்கி வந்தது. மற்ற இரண்டு படைகளும் தெற்கு நோக்கி நகர்ந்து சென்று வளைவிற்பொறிகளின் தாக்குதல் தொலைவை கடந்து கரையிறங்கும் திட்டத்தில் சென்று கொண்டிருந்தார்கள். பரதவன் குமரனுக்கு தெரியும், சிங்கள கடற்படை மட்டும் புகார் கரையில் கால் பதித்து விட்டால் அடுத்த கணம் வீரர்கள் இல்லாத புகார் எதிரிகளிடம் விழுந்துவிடும், தமிழக சரித்திரமே மாற்றி எழுதப்படும் என்று. பரதவன் குமரனும் தனது படையை இரண்டாக பிரித்து சிறு படையை வளைவிற்பொறியின் உதவியுடன் நேருக்கு நேர் தாக்க வரும் கலங்களை எதிர்கொள்ளட்டும், இன்னொரு பிரிவை கொண்டு விலகிச் செல்லும் கலங்களை விரட்டிச் செல்லலாம் என்று சென்று கொண்டிருந்தான். வளைவிற்பொறியின் உதவியுடன் குமரனின் உபதளபதி தாக்க வந்த சிங்களப்படையை கரையை நெருங்க இயலாமல் தடுத்துக் கொண்டிருந்தான். பிரிந்த சிங்களப்படை கரையை நெருங்கும் முன்பே அவர்களை வழிமறித்து தாக்குதல் தொடுத்தான் பரதவன் குமரன். இரண்டு தரப்பு களங்களும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. வீரர்கள் மாற்றி மாற்றி தாக்கிக் கொண்டார்கள். கடுமையான அதிவேக தாக்குதலால் சிங்கள கடற்படையை கரையை விட்டு சிறிது சிறிதாக நகர்த்த பெரும்பாடுபட்டுக் கொண்டிருந்தான் பரதவன் குமரன். போரில் வெல்லவும் வேண்டும், அதே நேரம் வீரர்களை இழக்கவும் கூடாது எனும் நெருக்கடி நிலையில் போரிட்டுக் கொண்டிருந்தான் பரதவன் குமரன். சிங்களப்படை தற்காத்துக் கொள்ள பின்வாங்கத் தொடங்கியது. கரையை காவல் காத்துக் கொண்டு குமரன் நின்று கொண்டிருந்தான். அப்போது அவனது உபதளபதி குணக்கடலின் தெற்கு தொடுவானில் வந்து கொண்டிருந்த மரக்கலங்களை சுட்டிக்காட்டினான். புகாரை நோக்கி வந்து கொண்டிருந்த மரக்கலங்களை தொடுவானில் பார்த்தபோதே அவைகளின் பிரம்மாண்ட வடிவம் மற்றும் எண்ணிக்கை ஆகியவற்றைக் கண்ட பரதவன் குமரன் வாயடைத்து நின்று கொண்டிருந்தான். தலைவரே, இவர்களை கரையை நெருங்க விடாமல் செய்யவே நமது முழு சக்தியை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் இன்னொரு பெரும் படையா என பரதவன் குமரனின் உபதளபதி கலங்கி போய் தெரிவித்தான். இனி புகாரை கடவுளை நினைத்தாலும் காப்பாற்ற இயலாது என கூறிக்கொண்டிருந்த போதே சிங்கள கடற்படையினர் மீண்டும் ஏறி வந்து பரதவன் குமரனை தாக்கத் தொடங்கினார்கள். வீரர்களே, கடலில் மடிந்தாலும் நாம் சுதந்திரமாகவே மடிந்து விழுவோம். பரதவன் குமரன் இறந்த பிறகே புகார் எதிரிகளின் கையில் விழுந்தது என்று நாளைய சரித்திரம் உரைக்கட்டும், வாருங்கள் என கூறிய பரதவன் மார்பில் தரித்திருந்த கவசத்தை கழட்டி கடலில் எறிந்துவிட்டு சிங்களப் படையை நேருக்கு நேர் மீண்டும் தாக்கலானான். கடற்போரில் தோல்வி ஏற்படப் போவது உறுதி என்பதை உணர்ந்த சோழர்களின் கடைசி கட்ட தாக்குதல் கொடூரமாக இருந்தது. உயிர், போரில் வெற்றி என்ற இரண்டு ஆவலையும் இழந்திருந்த சோழ வீரர்கள் இறப்பதற்குள் எத்தனை சிங்கள வீரர்களை கொல்ல முடியுமோ அத்தனை வீரர்களை கொன்றுவிட்டு உயிரை விட வேண்டும் எனும் முடிவில் இறுதிப் போரை அரங்கேற்றிக் கொண்டிருந்தனர். கையில் இரண்டு வாட்களை தாங்கி எதிர்ப்பட்ட வீரர்கள் அனைவரையும் கொன்று குவித்துக் கொண்டிருந்தான் பரதவன் குமரன். மூன்றாக பிரிந்த சிங்களப் படையின் ஒரு பிரிவை பரதவன் குமரன் கிட்டத்தட்ட அழித்து விட்டிருந்தான். இன்னொரு பிரிவு பரதவன் குமரனை பின்புறமாக சுற்றி வளைத்து விட்டிருந்தது. முன்னும் பின்னும் குமரனின் படை சுற்றி வளைக்கப்பட்ட நிலை. குன்றுத்துறைக்கு அருகில் பரதவன் குமரனின் உபதளபதி தீவிரமாக போரிட்டுக் கொண்டிருந்தான். இரண்டு சிங்களப் படையும் பரதவன் குமரனை நசுக்குவதற்காக முன்னும் பின்னும் நெருங்கிக் கொண்டிருந்தது. தெற்கு திசையை நோக்கினான். பெரும் படை ஒன்று நெருங்கி வந்து கொண்டிருந்தது. சிங்கள வீரர்கள் தாக்கத் தொடங்கினார்கள். வீர மரணம் என்பதை உணர்ந்த பரதவன் குமரன் ஆவேசமாக போரிட்டுக் கொண்டிருந்தான். அப்போது தொலைவில் இருந்து பறந்து வந்த எரிபந்து ஒன்று சிங்கள களங்களுக்கு மேலே சற்று உயரத்தில் வெடித்து சிதறியது. இரும்பு துகள்களும் கண்ணாடி துண்டுகளும் பறந்து வந்து அருகில் நின்றிருந்த வீரர்களின் உடலை கிழித்து பெரும் சத்தத்தை எழுப்பியது. அந்த நெருப்பு பிழம்பையும் பெரும் வெடி சத்தத்தையும் கேட்ட பரதவன் குமரன், சோழ வீரர்கள், சிங்கள இளவரசன் மற்றும் சிங்கள வீரர்கள் என அனைவரும் அக்கணம் அதிர்ந்து போனார்கள். போர் தொடுப்பதை கூட அனைவரும் நிறுத்திவிட்டு அந்த எரிபந்து வந்த திசையை நோக்கினார்கள். புலிக்கொடி பறக்க பெரும் கடற்படை ஒன்று இவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது. பரதவன் குமரனால் தனது விழிகளை நம்ப இயலவில்லை. கண்களை கசக்கிக் கொண்டு மீண்டும் பார்த்தான். புலிக்கொடிதான் அது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்பதை அவனால் அனுமானிக்க இயலவில்லை. அப்போது பரதவன் குமரனின் உபதளபதிதான் அந்த வார்த்தையை உதிர்த்தான். செங்குவீரர், செங்குவீரர் என்ற பெயரை கேட்டதும் இழந்த பலம், நம்பிக்கை என அனைத்தையும் திரும்பிப் பெற்ற பரதவன் குமரன் நெருங்கி வந்திருந்த களங்களை நோக்கினான். மூன்று பெரும் களங்கள் வந்து கொண்டிருக்க அவற்றிற்கு பின்னால் சிறு சிறு களங்கள் நிறைய வந்து கொண்டிருந்தன. மூன்று களங்களையும் உற்று நோக்கினான். மையத்தில் வந்து கொண்டிருந்த களத்தின் யாழி தூணில் செங்குவீரன் நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு இடப்புற களத்தில் படைத்தலைவன் திவ்யனும் வலப்புற களத்தில் யவன ஏந்திழை ஆண்ட்ரிமேடாவும் நின்று கொண்டிருந்தார்கள்.
விரைந்து வந்த கலங்கள் அனைத்தும் மூன்றாக பிரிந்து சிங்கள கலங்களை சுற்றி வளைத்தன. கலங்கள் சுற்றி வளைக்கப்பட்டதும் சிங்களர்கள் மீண்டும் தாக்குவதற்கு ஆயத்தமானார்கள். அப்போது மீண்டும் செங்கு வீரனது களத்திலிருந்து எரியப்பட்ட எரிபந்து பெருத்த ஓசையுடன் வெடித்து சிதறி இரும்பு தூள்களையும் நெருப்பு பிழம்பையும் வெளிப்படுத்தி மீண்டும் சிங்கள வீரர்களின் உடல்களை கிழிக்க அவர்கள் தாக்குதலை கைவிட்டு விட்டார்கள். ஒருபுறம் பரதவன் குமரனின் கடற்படை, மற்றொரு புறம் பரதவன் குமரனின் உபதளபதியின் கடற்படை, இன்னொரு புறம் குன்றுத்துறை மற்றும் கடற்கரைக்கு அருகில் பெருந்தூணில் நிறுத்தப்பட்டிருந்த வளைவிற் பொறி, மற்ற புறங்களில் சூழ்ந்திருந்த படைத்தலைவன் செங்கு வீரன், திவ்யன், ஆன்டிமேடா, இம்ஹோடெப், ஆன்டிமேடாவின் தளபதி ஆகியவர்களின் பெரும் கலங்கள் பேராயுதங்களை சுமந்து கொண்டு சூழ்ந்திருந்தன. பெரும் சிங்களப்படை சுற்றி வளைக்கப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தது. இறந்து போனதாக கருதப்பட்ட சோழை படைத்தலைவர்கள் இருவரும் உயிரோடு, அதுவும் பெரும் படையுடன் திரும்பி வந்திருந்ததை கண்ட அனைவருக்கும் உற்சாகம் பெருகத் தொடங்கியது. செங்கு வீரனிடமிருந்து கட்டளை எப்போது பிறப்பிக்கும், சிங்களப்படையை எப்போது துவம்சம் செய்யலாம் என கையில் ஆயுதத்துடன் வெறியுடன் நின்றிருந்தார்கள் சோழ வீரர்கள். சோழ வீரர்களை விட திவ்யனையும் செங்கு வீரனையும் உயிரோடு பார்த்த சிங்கள இளவரசன்தான் பெரும் அதிர்ச்சி அடைந்து காணப்பட்டான். அவனது கால் நடுங்கத் தொடங்கியது. ஏனெனில் திவ்யனை அடிமையாக யவனத்திற்கு அனுப்பியதிலும் செங்கு வீரனை குணக்கடலில் மூழ்கடித்த நிகழ்விலும் அவனுக்கு பெரும் பங்கு உண்டு. தனது விழிகளை நம்பலாமா அல்லது வேண்டாமா என அதிர்ச்சியில் நின்று கொண்டிருந்தான் சிங்கள இளவரசன். அப்போது படைத்தலைவன் செங்குவீரனும் திவ்யனும் சிறு களம் ஒன்றில் ஏறி சிங்கள இளவரசன் நின்றிருந்த அக்ரமந்திர களத்தை நோக்கி சென்றார்கள். இருவருடனும் இம்ஹோடெப் மற்றும் சில அடிமை வீரர்கள் செல்லலானார்கள். சிங்கள இளவரசனின் மெய்க்காவலர்கள் இவர்களை எதிர்த்தார்கள். அனைவரையும் இம்ஹோடெப் மற்றும் அடிமை வீரர்கள் எதிர்த்து தாக்கி கொன்று குணக்கடலுக்குள் எறிந்தார்கள். அக்கிரமந்திர களத்தில் சிங்கள இளவரசன் மட்டுமே தனித்து நின்று கொண்டிருந்தான். மற்ற மெய்க்காவல் வீரர்கள் அனைவரும் குணக்கடலில் மிதந்து கொண்டிருந்தார்கள். சுற்றிலும் அவனது சிங்கள வீரர்கள் ஆயிரக்கணக்கில் மரக்கலங்களில் நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களால் சிங்கள இளவலை எண்ணி கவலை மட்டுமே பட முடிந்தது. சிங்கள இளவரசனை செங்குவீரன், திவ்யன் மற்றும் இம்ஹோடெப் ஆகியவர்கள் மூன்று புறத்திலும் சுற்றி வளைத்துக் கொண்டு நின்றார்கள். அவர்களை பார்த்த சிங்கள இளவரசன், எங்களது படை சரணடைகிறது என தெரிவிக்கலானான். அவன் கூறியதை கேட்டு சிரித்த செங்குவீரன், அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று நீ நம்புகிறாயா என வினவினான். அவனது பார்வையில் இருந்த ரௌத்ரத்தைக் கண்ட சிங்கள இளவரசன் மிரண்டு நின்று கொண்டிருந்தான். நீங்கள் இருவரும் எப்படி உயிரோடு என அச்சத்துடனே வினவினான் சிங்கள இளவரசன். அவனது கால்கள் இரண்டும் அச்சத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தன. உன்னை கொல்வதற்காகத்தான் என கூறிய செங்குவீரன் இடையுறையில் இருந்து வாளினை உருவி சிங்கள இளவரசனை நோக்கி எறிந்தான். அதை பிடித்து கொண்டான் சிங்கள இளவரசன். திவ்யனை நோக்கிய செங்குவீரன், நண்பா, இவனது உயிர் இவனது உடலில் இருந்து கொடூரமாக பிரிய வேண்டும் என கட்டளையிடலானான். வாளினை ஓங்கிக் கொண்டு திவ்யனை நோக்கி ஓடி வந்தான் சிங்கள இளவரசன். ஆனால் அடுத்த கணம் அவனது கை உடலில் இருந்து பிரிந்து வாளுடன் அக்களத்தில் விழுந்தது. குருதி சிந்தியபடியே அவனது விழுந்த கை துடித்து கொண்டிருந்தது. சிங்கள இளவரசனும் துடித்தபடியே கீழே விழுந்தான். எழுந்திரு என கட்டளையிட்டான் திவ்யன். எழ முயன்றவன் கைகளில் ஏற்பட்ட குருதி பெருக்கால் நிலைதடுமாறி அருகில் இருந்த யாழித்தூணில் சாய்ந்து கொண்டான். அவனது இன்னொரு கையையும் அவனது உடலிலிருந்து வெட்டி எடுத்தான் திவ்யன். அவனது இரண்டு தோள்பட்டையிலிருந்தும் வெட்டப்பட்ட இடத்தில் குருதி நிற்காமல் பெருகி ஓடிக்கொண்டிருந்தது. மரணிப்பதற்குள் நான் கூறுவதையும் கேட்டுவிட்டு செத்துப்போ. நீ செய்த தவற்றின் பாவத்தை உனது நாட்டுப் படை வீரர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். உனது படை வீரர்கள் அனைவரும் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். இனி அவர்கள் சோழ நாட்டின் அடிமைகள் என சத்தமாக கூறிய திவ்யன் அவனது உச்சந்தலையின் சரி பாதியில் தனது செண்டாயுதத்தை செலுத்தினான். உச்சந்தலையிலிருந்து மார்பு வரை இரண்டாக பிளந்த அவனது உடல் அக்கிரமந்திர களத்தில் விழுந்தது. சிங்கள இளவரசனின் குருதிபடிந்த முகத்துடன் பெரும் கோபத்துடன் அங்கிருந்து நகர்ந்தான் திவ்யன். உடனே சோழ வீரர்களுக்கு, சரணடைந்திருக்கும் சிங்கள வீரர்கள் அனைவரையும் கைது செய்து விலங்கிடுங்கள். இவர்களின் களங்கள், களங்கள் தாங்கி நிற்கும் புரவிகள், ஆயுதங்கள் என அனைத்தையும் கொண்டு செல்லுங்கள் என கட்டளையிட்ட செங்கு வீரன் பரதவன் குமரனை அழைத்தான். செங்கு வீரனை பார்த்த மகிழ்ச்சியில் பரதவன் குமரன், தலைவரே என அழைத்தபடி கண்ணீர் ததும்ப ஓடி வந்து அணைத்து கொண்டான். பதிலுக்கு அவனை அன்புடன் தழுவிக்கொண்டான் செங்கு வீரன். சிறிது நேரத்திற்குப் பிறகு செங்கு வீரனுக்கு பணிந்த பரதவன் குமரன், கட்டளையிடுங்கள் தலைவரே என்றான். நாங்கள் மரக்கலங்களில் கைப்பற்றி வந்திருக்கும் புரவிகள், சிங்களவர்களின் புரவிகள் என அனைத்தையும் தயார்படுத்து நாம் விரைவில் வெண்ணிக்கு புறப்படப் போகிறோம். பரதவன் குமரன் செங்கு வீரனை வியப்புடன் நோக்கினான். வியப்பு வேண்டாம் குமரா, பெரும் போர் வெண்ணியில்தானே நிகழவிருக்கிறது. எனது உபதலைவர்களைப் பற்றி எனக்கு தெரியாதா? அனைத்தும் தயார் நிலையில் இருக்கும் என்பதை நான் அறிவேன் என தெரிவித்தவன் பிறகு சிறிது நேரம் அமைதிக்குப் பிறகு, படையை வழிநடத்துவது வேளக்கார படைத்தலைவர்தானே என வினவவும் செய்தான். பரதவன் குமரன் வியப்புடன் ஆமாம் தலைவரே என மட்டும் பதிலளித்தான். சோழ வீரர்கள் சிங்கள வீரர்களுக்கு விலங்கிட்டு அழைத்து வர திவ்யன், ஆண்ட்ரிமேடா, இம்ஹோடேப், ஆண்ட்ரிமேடாவின் தளபதி ஆகியவர்களை குன்றுத்துறைக்கு அழைத்து சென்றான் செங்குவீரன். பரதவன் குமரன் பணிவுடன் நடப்பதை நம்புவதா அல்லது வேண்டாமா எனும் நினைப்பில் அவர்களுக்கு பின்னால் சென்று கொண்டிருந்தான். குன்றுத்துறையின் சாளரத்தில் நின்று கொண்டு ஆண்ட்ரிமேடாவிடம், இவன் எனது உபதலைவர்களுள் ஒருவன், என் உற்ற நண்பனும் கூட, பரதவன் குமரன் என கூறிய செங்குவீரன் குணக்கடலில் மிதந்து கொண்டிருந்த வீரர்களின் உடல்கள், உடைந்த மரக்கலங்கள் ஆகியவற்றை சுட்டிக்காட்டவும் செய்தான். ஆண்ட்ரிமேடா அவனை வியப்புடன் நோக்கினாள். மோகம் ததும்பும் அவளது விழிகளால் பரதவன் குமரனின் விழிகளுக்குள் ஊடுருவியபடி
மிகவும் திறமைசாலிதான்.
என மட்டும் பதிலளித்தாள். அவளது பார்வையை நேருக்கு நேர் தீண்ட சக்தி இல்லாத பரதவன் குமரன் அவளது பார்வையிலிருந்து தனது விழிகளை விலக்கிக் கொண்டான். செங்குவீரன், திவ்யன், ஆண்ட்ரிமேடா மற்றும் அடிமை வீரர்களை வியப்புடன் நோக்கிய பரதவன் குமரன், படைத்தலைவர்களே, கடந்த ஒரு வருடமாக எங்கு சென்றிருந்தீர்கள்? ஆண்ட்ரிமேடா மற்றும் இம்ஹோட்டப்பை நோக்கி இவர்கள் யார் என வினவினான். விரல்வேல் அனைத்தையும் பிறகு விளக்கமாக தெரிவிப்பான் குமரா, இங்கே வா என அதட்டலுடன் கட்டளையிட்டான் திவ்யன். திடீரென்று திவ்யன் அழைத்ததும் நடுங்கி போன பரதவன் குமரன், கட்டளையிடுங்கள் தலைவரே என பணிந்தான். அவனது குரலில் நடுக்கம் இருந்தது. அவனது தோள் மீது கை வைத்த திவ்யன், அச்சம் வேண்டாம் குமரா, படைத்தலைவன் இப்போது விரல்வேல்தான், நான் அல்ல என அவனது விழிகளை நோக்கியபடியே டால்தொபியாஸ் எங்கே என வினவினான். நாகத்தீவிற்கு புறப்படுவதற்கு முன் காலை பொழுதில் சந்தித்துவிட்டு சென்ற டால்தொப்பியாஸை தலைவர் எதற்காக வினவுகிறார் எனும் வியப்புடன், நேற்று என்னுடன் கடற்போரை முடித்துவிட்டு வெற்றி செய்தியை கூறுவதற்காக சென்ற டால்தொப்பியாஸை Vaanavalli போர்க்களத்திற்கு அழைத்து சென்று விட்டார்கள் என்றான். வெண்ணிக்கா? ஆம். Vaanavalli அங்கு எதற்காக சென்றிருக்கிறாள்? போர் நடைபெறும் போது படைத்தலைவர் படைகளுடன் இருப்பதுதானே முறை. எப்போதிலிருந்து? செங்கு வீரர் குணக்கடலில் மூழ்கிய பிறகு. ஏன் வளவனார் பிடர்த்தலையர் வானவல்லிக்கு மணமுடிக்க ஏற்பாடு செய்யவில்லையா? இரும்பிடர் தலையர் முயற்சித்தார். விளைவு, தங்களது தங்கை ஒப்புக்கொள்ளவில்லை. Vaanavalli படைத்தலைவர் பொறுப்பை ஏற்க வளவனார் எப்படி ஒப்புக்கொண்டார்? அவர் இதுவரை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார். பிறகு கரிகாலர் வளவனாரின் எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் வானவல்லிக்கு படைத்தலைவர் பொறுப்பை அளித்துவிட்டார். உபதலைவர்களான நீங்கள் அதற்கு எப்படி ஒப்புக்கொண்டீர்கள்? எங்களுக்கு அதில் முழு உடன்பாடுதான் தலைவரே. காரணம், படைத்தலைவர் உங்களது தங்கை. அது மட்டுமல்லாமல் தயங்கினான் பரதவன் குமரன். தயக்கம் வேண்டாம். அது மட்டுமல்லாமல் செங்கு வீரர் குணக்கடலில் மூழ்கிய பிறகு அவர் உரைத்த வெஞ்சினத்தை நானே நிறைவேற்றப் போகிறேன் என்று செங்கு வீரரின் வீர வாளினை கையில் எடுத்துக்கொண்டார். ஆதலால் நீங்களும் ஆதரித்து விட்டீர்கள். நீ போர்க்களத்திற்கு செல்லவில்லையா? புறப்பட்ட என்னை புகார் காவலுக்காக இருக்க வைத்து விட்டார்கள், பெரும் சோகத்துடன் தெரிவித்தான் பரதவன் குமரன். சரி, ஈழவா வீரையர் எங்கே? வீரர்களின் காயங்களுக்கு மருத்துவம் பார்ப்பதற்காக அவரும் போர்க்களத்திற்கு சென்றிருக்கிறார். கொல்லாமையை விரும்பும் திகம்பர அடிகளார் போர்க்களத்திற்கு சென்றிருக்கிறார். புகாரின் நிலை விசித்திரமாக அல்லவா இருக்கிறது என சிரித்தபடி தெரிவித்தான் திவ்யன். பிறகு திவ்யன் மற்றும் செங்குவீரன் இருவரும் பரதவன் குமரனிடம் கடந்த ஒரு வருட காலமாக புகாரில் நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகள் மற்றும் போரின் போக்கு ஆகியவற்றை கேட்டு தெரிந்து கொண்டார்கள்.
கடைசியாக பரதவன் குமரன், தலைவரே, உங்களது வருகையை வெண்ணிக்குத் தெரியப்படுத்தி விடட்டுமா என வினவினான். வேண்டாம் குமரா என்று கட்டளையிட்டான் திவ்யன். பரதவன் குமரன் திவ்யனை வியப்புடன் நோக்கினான். ஆனால் ஆண்ட்ரோமேடா,
நீங்கள் புரவிகளை தயார்படுத்துங்கள் வீரரே. இனி புகார் கோட்டையை எனது தளபதி பார்த்துக் கொள்வார். நாம் விரைவில் இங்கிருந்து போர்க்களத்தை நோக்கி புறப்படப் போகிறோம்
என தெரிவித்தாள். போர்க்களத்திற்கு பரதவன் குமரனையும் அழைத்ததில் அவன் பெரும் மகிழ்ச்சி கொண்டாலும் வானவல்லியின் கட்டளையை எப்படி மீறுவது எனும் பெரும் தயக்கத்தில் அவளது கட்டளையை ஏற்பதா அல்லது வேண்டாமா எனும் குழப்பத்துடன் செங்குவீரனையும் திவ்யனையும் நோக்கினான். அவனது மனக்குழப்பத்தை புரிந்து கொண்ட ஆண்ட்ரோமேடா அவனது விழிகளில் தனது மோக பார்வையை மீண்டும் புதைத்தபடி,
தெரிவித்த கட்டளையை நிறைவேற்றுங்கள். சந்தேகத்துடன் அவர்களை நோக்க வேண்டாம். என் தளபதி இந்த கோட்டையையும் இந்த கைதிகளையும் கவனித்துக் கொள்வார். நீ புறப்படலாம்.
என மீண்டும் கட்டளையிடலானாள். அப்போதும் பரதவன் குமரன் தயக்கத்துடனே நிற்கலானான். பரதவன் குமரன் அமைதியாக நிற்பதைக் கண்ட செங்குவீரன், குமரா, சிந்திக்க வேண்டாம், ஆண்ட்ரோமேடாவின் கட்டளையை நிறைவேற்று என கட்டளையிடலானான். தங்களது உத்தரவு என தெரிவித்த பரதவன் குமரன், அப்பெண் கூறியதை செங்குவீரர் நிறைவேற்ற சொல்கிறாரே, ஆண்ட்ரோமேடா, அப்பெண் யார், அவள் எதற்காக தலைவருடன் வந்திருக்கிறாள் எனும் குழப்பம் அவனது மனதில் தோன்றினாலும் வெண்ணிச் சமர்க்களத்திற்குச் செல்லும்போது குதூகலத்தில் அங்கிருந்து விடைபெற்று செல்லலானான்.